Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது சக்தி பம்ப்ஸ். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம இப்ப அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ஆரம்பத்திலே நம்ம கவனத்தில் இருக்க வேண்டியது இது ஏஎஸ்எம் சர்வைலன்ஸ்ல இருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி என்ன இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம வந்து இவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ் எடுக்கிறோம். கியூ த்ரீல இது பப்ளிஷ் பண்ண இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ். சக்தி பம்ப்ஸ் வந்து சோலார் பம்ப்ஸ் தான் மெயினாக நம்ம பார்க்குறோம். அதுக்கு தான் டிமாண்ட் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ண போகிறோம். பட் அவங்கள்ட்ட அது ஒன்று மாத்திரமே இல்லை, variety of range of products இருக்குது. அது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேஜுக்கு இருக்குது. இது வேணுங்கிறவங்க அக்சஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒன்று தான் சோலார் பம்ப்ஸ். சரி, இப்போ இப்போ இந்த சோலார் பம்ப்ஸுக்கு வந்து என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறத இவங்க எப்படி மெஷர் பண்ணியிருக்கிறாங்கிறத பார்க்கலாம். இப்போ டோட்டல் நம்பர் ஆஃப் ஃபார்மர்ஸ்ன்னு சொல்லிட்டு நூற்றி நாற்பது மில்லியன் இந்தியாவில் எடுக்கிறாங்க. அவங்கள பார்த்தோம்னா பம்பு வச்சு பம்பு வந்து மோட்டார் தண்ணி போடுறவங்க முப்பது மில்லியன் தான் பண்ணுறாங்க அப்படிங்கிற கணக்கு எடுக்கிறாங்க. அப்போ இன்னும் அன்கவர்டு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியே பார்த்தோம்னா நூற்றி பத்துலேருந்து நூற்றி பதினஞ்சு மில்லியன் அவங்க எதிர்பார்க்குறாங்க. இதுல எதுலன்னா இந்த முப்பது மில்லியன்ல வந்து பம்ப் போட்டிருக்கிறாங்க இல்லைங்களா, மோட்டார் போட்டிருக்கிறவங்கள எட்டு டு ஒன்பது மில்லியன் தான் இவங்க வந்து டீசல் பம்ப் யூஸ் பண்றாங்க. அப்ப சப்சிக்வெண்டா இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ரீப்ளேஸ்மெண்ட் அப்படி D replacement of diesel pumps அதுவே ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. அதுக்கப்புறமா அன்கவர்டு ஏரியால இருக்கிறது இதெல்லாம் வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியா நமக்கு இருக்கு. இப்போ கவர்மெண்ட் வந்து என்ன பண்றாங்கன்னா இதுக்கு இனிஷியேட் சப்போர்ட் பண்றாங்க, ப்ராஜெக்ட்டுக்கு சப்போர்ட் பண்றாங்க, இன்சென்டிவ்ஸ் கொடுக்குறாங்க. எதுக்கு அப்படின்னு சொன்னாக்க ஸோ ரெனியூபிள் சோலார் பம்புக்குள்ள வரணும், ரெனியூபிள் எனர்ஜிக்குள்ள வரணும், டீசலை நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவங்க அந்த மாதிரிலாம் நிறைய வந்து ப்ரோக்ராம்ஸ் பண்றாங்க. இதெல்லாமே இவங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக தான் இருக்கும். அது சம்பந்தமான டீட்டெயில்ஸும் இங்கே இங்கே கொடுத்துருக்குறாங்க. இவங்க மோட்டார் பம்ப் அப்படிங்கிற ஒரு சிங்கிள் ப்ராடக்ட் மாத்திரமே டிபெண்டன்சி இல்லாம டிபெண்டன்சியை குறைக்கிறதுக்காக இவங்க வந்து சப்சிக்வெண்டா இவங்க வந்து பிஸ்னஸ் டைவர்சிஃபிகேஷன் மாடலுக்குள்ள போயிருக்கிறாங்க. அதுக்காக சப்சிடரி கம்பெனிஸாக கூட ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்கிறதையும் என்னால் படிக்க முடிஞ்சுச்சு. இதுல வந்து இவங்க டைவர்சிஃபைடாக ஒரு ரெண்டு மூணு பார்ட் இதுக்குள்ள செக்மெண்ட்குள்ள போயிருக்கிறாங்க. நம்ம ப்ராமினெண்டா இருக்கக்கூடிய செக்மெண்ட் ஒரு ரெண்டு ஏரியாவை நம்ம பார்க்குறோம். எலக்ட்ரிக் வெஹிக்கிள் செக்மெண்ட்டுக்குள்ள என்டர் ஆயிருக்கிறாங்க தேவையான உபகரணங்களோட. இப்போ இனிஷியலாக அவங்க நூற்றி பதினாலு கோடி ரூபாய்க்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் போட்டாங்க. சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு எவ்வளோ தூரம் தேவைப்படுதோ அதுக்கு வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்குள்ளே தூக்கி என்ஹான்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இவங்க பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இது வந்து சப்சிடரி கம்பெனிஸாக ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த செக்மெண்ட்ல என்டர் ஆயிருக்கிறது சோலார் ரூஃப் டாப். இன்னைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வாரி வந்து ஹவுஸ் ஹோல்டுக்கான சோலார் ரூஃப் டாப் மாடலோட அவன் உள்ள வரான். இண்டஸ்ட்ரி கவர் பண்ணுறான், எல்லாம் ஓகே, பேனல் அவனே ப்ரொடியூஸ் பண்ணுறான். பட் இவங்க அது மாதிரி ஆனால் அவன் ஹவுஸ் ஹோல்ட்ஸ்குள்ளே வராங்க. அதே மாதிரி இவங்க வந்து பேனல் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரியல, ஆனால் ஹவுஸ் ஹோல்டு சோலார் ரூஃப் டாப்குள்ள வராங்க. இப்போ ஒரு ரஃப் கால்குலேஷன் பார்ப்போமே, ஒரு டிமாண்ட் எஸ்டிமேஷன் சோலார் ரூஃப் டாப்க்கு நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்கிறாங்க. நூறுன்னே வச்சுக்குவோம் அப்ராக்சிமேட்டாக, நம்ம ஒரு நூறு ஈஸி கால்குலேஷனுக்காக நூறுன்னு வச்சுக்குவோம். ஒரு நூறை வந்து ஒரு ஃபேமிலிக்கு ஆவரேஜ் நம்பர் ஆஃப் பீப்புள் அஞ்சுன்னு வச்சுக்குவோம். அஞ்சுன்னு வச்சோம்னா கிட்டத்தட்ட இருபது லட்சம் வீடு கிடைக்குது. இருபது லட்சம் வீடு நமக்கு வந்து மார்க்கெட் சைஸ். இது ஒரு லேமேன் ரஃப் கால்குலேஷன்ல பண்ணும்போது, எக்ஸாக்டா பண்ணும்போது நிறைய பண்ணுவாங்க. அப்ப இந்த மாதிரியான சூழல் இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இதுல அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம கழிச்சிடணும், இண்டிவிஜுவல் ஹவுஸ் மாத்திரம் தான் நம்ம பேசுறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இதுல மார்க்கெட்டிங்ல வந்து பார்க்கும்போது innovators, early adopters, late adopters இவங்கெல்லாம் இருப்பாங்க. அதெல்லாம் ஒரு டென் பர்சன்ட் ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஒரு ஒரு பீரியடுக்கும் அது ஆட் ஆகிட்டே இருக்குங்கிறத பார்க்குறோம். மார்க்கெட் சைஸ் பெருசுங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படி வந்து டைவர்சிஃபைடு பிஸ்னஸோட இவங்க இருக்கிறாங்க. இப்போ கரண்ட் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம அவங்களுடைய ஃபினான்ஷியல் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்க்குள்ள நம்ம போகிறோம். இவங்கள ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூணுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல எண்ணூத்தி தொண்ணூத்தி நாலுங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல தான் இருக்கு. பிஏ பொறுத்த வரைக்கும் நம்ம நம்மளோட லிமிட்டான பிஏ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஆனால் சப்சிக்வெண்ட்டாக இபிஎஸ் வந்து அடிச்சு நிமித்தி மேலே கொண்டு போறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னாக்க சைக்கிள் ட்ரெண்டோட டாப்புக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இவங்களோட கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல இவங்க வந்து ஒரே ஒரு அனாலிசிஸ் மாத்திரம் தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவர் தான் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூணுன்னு டார்கெட் ப்ரைஸை வந்து அப்சைட் பண்ணி வச்சிருக்கிறாரு. இப்போ இவங்களுடைய ஃபண்டமெண்டல்ஸ்ல நம்ம வந்து ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸ் பார்ப்போம். இவங்க வந்து கேஷ் ஃப்ளோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க two thousand twenty four annual report பிரகாரம் நைன் எயிட்டி எயிட் பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு நெட் கேஷ் ஃப்ளோ. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் operation operating cash from operation நாற்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுவும் பாசிட்டிவாக தான் இருக்கு, இதுவும் பாசிட்டிவாக தான் இருக்கு. இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்ல நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா அசெட் வந்து தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு எண்பது புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிப்போர்ட்ல ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்ல பார்க்கும்போது இவங்களுக்கோட நெட் ப்ராஃபிட் வந்து நானூத்தி எண்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நாற்பத்தி ஒன்று புள்ளி அஞ்சு பர்சன்ட் ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பதினாறு இருக்கு. அதே மாதிரி எபிட் ப்ராஃபிட் மார்ஜின் பதினாறு இருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து பத்து இருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் ஆவரேஜாக பார்க்கும்போது மேலே வந்து ஆப்ரே ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின், எபிட் மார்ஜின்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஹையாக இருக்கு. இது வந்து நெட் ப்ராஃபிட் மார்ஜின் மாடரேட்டாக இருக்கு. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பதினொன்று புள்ளி எட்டுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனுவல் ரிப்போர்ட்ல இருக்கு. இது எங்கேருந்து ரெண்டுல இருந்து அப்படியே வந்து பதினொன்று புள்ளி எட்டுன்னு ஜம்ப் ஆயிருக்கு. அதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அஞ்சு ஆறுன்னு போய்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா அந்த வருஷம் மைனஸ்ல இருந்தது. எப்ப ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனா காலகட்டங்கள் முடியும் போது மைனஸ்க்கு வந்தது. அஞ்சு ஆறுன்னு இருந்தது ரெண்டுக்கு இறங்கிட்டு அப்படியே ஜம்ப் ஆயிருக்கு பதினொன்னு. சப்சிக்வெண்டா இதுவே வந்து இதே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுவானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அனாலிசிஸ்ட் யாரும் இங்க சஜஷன் கொடுக்காததுனால நம்ம நம்மளுடைய இதுக்குள்ள நம்ம பார்த்துக்கலாம். இப்ப கரண்டா இபிஎஸ் என்ன லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்குங்கிறதுக்கு குவார்டர்லி ரிப்போர்ட் அக்சஸ் பண்ணணும். இந்த குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்க்கணும், இவன் என்ன பண்ணி வச்சிருக்கிறான், நவம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு போனஸ் ஷேர் இஷ்யூ பண்ணியிருக்கிறான். அதாவது ஒரு ஷேருக்கு அஞ்சு ஷேர் போனஸ் ஷேர் கொடுத்துட்டான். அப்ப வந்து அஞ்சால டிவைட் பண்ணுது, அஞ்சு ஆறால டிவைட் ஆயிருது, எல்லாமே ஆறால டிவைட் ஆயிருது. அப்படி இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்ப இந்த நவம்பர் குவார்டர் தான் டிசம்பர் குவார்டருக்கு உண்டான குவார்டர்லி ரிசல்ட்டில் இந்த போனஸ் ஷேர் கொடுத்த எஃபெக்டை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டானான்னு பார்க்கணும். அப்படி பண்ணிட்டானான்னு பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இதுல அவனுடைய இதுக்குள்ள ரிசல்ட்டுக்குள்ள போய் பார்க்கும்போது அவன் கிளீனா கொடுத்துட்டான். ப்ரொபோர்ஷனேட்டா இந்த போனஸ் ஷேருக்கும் சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கொடுத்துட்டான். அதனால இப்ப இருக்கக்கூடிய இபிஎஸ்ங்கிறது நமக்கு வந்து போனஸ் ஷேர் அட்ஜஸ்ட் பண்ணினதுக்கு பிறகு கிடைச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து நமக்கு வந்து டிடிஎம்ல கால்குலேட் பண்ணும்போது கொஞ்சம் வித்தியாசம் வரும். அதனால டிடிஎம் நம்ம எக்ஸல் ஃபார்மேட்ல பார்த்துக்கலாம். இப்போ இவனுடைய குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம பார்க்கும்போது இயர் ஆன் இயர், அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் நூத்தி முப்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ முப்பத்தி ஓரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவனுடைய revenue Q to Q compare பண்ணும்போது பன்னெண்டு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் ஒரு மூணு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் பார்த்தோம்னா ப்ரீவியஸ் குவார்டரை காட்டிலும் முப்பது பைசா கூடி எட்டு ரூபா எழுபது பைசான்னு இருக்கு. அப்ப நமக்கு வந்து அப்பவும் நமக்கு முப்பது பைசா கூடி இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இவனுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா முப்பத்தி ரெண்டுன்னு இருக்கு. இங்க வந்து இவங்க கொடுத்துருக்கக்கூடிய இபிஎஸ் ஓட ப்ரீவியஸ் டிடிஎம்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அது அட்ஜஸ்ட் ஆயிருக்காது. டிடிஎம் அட்ஜஸ்ட், இது இபிஎஸ் தான் அட்ஜஸ்ட் ஆயிருக்கும். இவங்க இந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. இவங்க அது ஏன் பண்ணலன்னு தெரியல. அதனால நம்ம வந்து இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் இப்ப இருக்கக்கூடிய கரண்ட் லெவல் முப்பத்தி ரெண்டுன்னு இருக்கு. அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் வருங்கிறது நம்மளுடைய புரிதலா இருக்கு. நம்ம வந்து இபிஎஸ் ஓட நம்ம எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கு என்ன ரிசல்ட் கிடைக்குதோ அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து ஒன்னு புள்ளி நாற்பத்தி ஏழு பர்சன்ட் இறக்கி வச்சிருக்கிறாங்க.
எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி இருபது பர்சன்ட் இறக்கி வச்சிருக்கிறாங்க. சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் கிடை கரெக்ஷன் வருமோ அப்படின்னு ஃபீல் பண்றாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா ரெண்டு பயில்களுமே இறக்கி வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நமக்கு வந்து அறுபத்தி ரெண்டு ரூபா தொண்ணூறு பைசான்னு புக் வேல்யூ ட்ரெண்ட் லைன்ல கிடைச்சதை நம்ம போட்டிருக்கிறோம். இப்போ வந்து இதுக்கு வந்து பார்த்தோம்னா ஃபேர் ப்ரைஸ் நமக்கு இரநூத்தி பதிமூணுன்னு கிடைக்குது. ஃபோர் டைம்ஸ் வந்து இப்போ ஃபேர் ப்ரைஸை காட்டிலும் மார்க்கெட் ப்ரைஸ் இருக்கு. இப்போ இவனுடைய குமுலேட்டிவ் இபிஎஸ்ங்கிறது இருபத்தி நாலு புள்ளி எட்டாவும் அதுக்கான ஆவரேஜ் எட்டு புள்ளி மூணாவும் இருக்கு. இபிஎஸோட டிடிஎம்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா முப்பத்தி ரெண்டு புள்ளி மூணு இருக்கு. அதுக்கான ஆவரேஜ் பார்த்தோம்னா எட்டு புள்ளி ஒன்றுன்னு இருக்கு. இந்த ஆவரேஜ் பார்த்தோம்னா நெக்ஸ்ட் குவார்டரோட எஸ்டிமேஷனாக தான் இருக்கும். இது இதுதான் எஸ்டிமேஷன். அப்போ எட்டு புள்ளி ஒன்னுல இருந்து எட்டு புள்ளி மூணு அப்படிங்கிற லெவலுக்குள்ள இவனோட நெக்ஸ்ட் குவார்டரோட எஸ்டிமேஷன் நமக்கு கிடைக்குது. ஆக்சுவல் ரிசல்ட் இதை காட்டிலும் கூட வந்துருச்சுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் எல்லாமே அட்ஜஸ்ட் ஆகும், நம்ம அதை பார்க்கணும். இப்போ நமக்கு வந்து ஆக்சுவல் ரிசல்ட் நெக்ஸ்ட் மார்ச்சோட ரிசல்ட் வர்ற வரைக்கும் நமக்கு வந்து எட்டு புள்ளி ஒன்றுங்கிறது தான் வெளிச்சம். இந்த எஸ்டிமேஷனுக்குள்ள தான் போறோம். இப்போ நமக்கு வந்து எக்ஸிட் ஆக போறது ஏழு புள்ளி அஞ்சு, அதுலயே அறுபது பைசா நமக்கு அட்வான்டேஜ் இருக்கு. அதனால இது சப்சிக்வெண்டா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு போறதுக்கு போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இந்த பிளாஸ்ட், ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்ல போயிருக்கிறா, சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இவன் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணுங்கிற அந்த லெவலை டச் பண்ணிட்டு அந்த லெவல் வரைக்கும் போயிட்டு இப்ப இவன் கீழே கரெக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்கிறான். கீழே அப்படி கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னா செவன் எயிட்டி சிக்ஸ், அதுக்கும் கீழே இறங்கினா ஃபைவ் எயிட்டி ஃபைவ்லாம் பிளாஸ்ட்ல கிடைக்குது. அதை உடச்சு போனான்னா கொஞ்சம் கூட கிடைக்கும். நம்ம வந்து அதை எக்ஸ்போனன்ஷியல்ல நம்ம பார்த்துக்கலாம். இப்போ எக்ஸ்போனன்ஷியல்ல நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ரேட் எல்லாத்தையும் தூக்கி ப்ரைஸ் ரேஞ்சை வந்து தூக்கி நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ எக்ஸ்போனன்ஷியல்ல என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். ஆர் த்ரீயை கட் பண்ணி ஆர் ஃபோருக்கு போகாம அதோட மிட் பாயிண்ட்டுக்கு கொஞ்சம் முன்னாடியோட திரும்பி இருக்கிறான். இந்த மிட் பாயிண்ட்டுங்கிறது இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸ் அப்டேட் பண்ணதுக்கு பிறகு, இதே இது பழைய இபிஎஸ் போன குவார்டரோட இபிஎஸ் அப்படின்னு சொன்னா இது கரெக்டாக இங்கே மேட்ச் ஆயிருக்கும். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து அந்த இபிஎஸ் இப்போ நமக்கு மிட் பாயிண்ட் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பது இருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து திரும்பி இப்போ கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறான். இப்போ நம்ம ப்ரைஸஸ் ஃபுல்லாக பார்த்துருவோம். ஆர் ஃபோர் அப்படிங்கிறது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி பதினஞ்சு. ஆர் ஃபோருக்கும் ஆர் த்ரீக்கும் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பது. ஆர் த்ரீயோட ரேஞ்சு ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி அறுபது. ஆர் டூவோட range seven sixty nine to seven seventy eight. R ஒன்னோட range five forty four to five fifty one. அதுக்கப்புறம் பிரேக் பாயிண்ட்டுங்கிறது இரநூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து முன்னூத்தி எழுபத்தி மூணு. இப்போ ஆர் ஒன்னுக்கும் பிரேக் பாயிண்ட்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் நானூத்தி ஐம்பத்தி எட்டு.
இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், ஆர் த்ரீயை கீழே கட் பண்ணி அப்படியே வந்து ட்ரெண்ட் வந்து சரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு இந்த வீக்ல ஏதோ கொஞ்சம் கரெக்ஷன் எடுத்து மேலே போயிருக்கிறான். இப்போ ஆர் டூல சப்போர்ட் எடுத்து இவன் மேலே போறான் அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் ஆர் த்ரீயா இருக்கும். அதை உடச்சு போகும்போது மிட் பாயிண்ட் செகண்ட் ரெசிஸ்டன்ஸா இருக்கும். அதுக்கும் மேலே போறான்னாக்க ஆர் ஃபோர் ரேஞ்சுங்கிறது தேர்ட் ரெசிஸ்டன்ஸா இருக்கும். மாறா இவன் வந்து ஆர் ஒன்னை கீழே கட் பண்ணி சப்சிக்வெண்டா இந்த கரெக்டிவ் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகுது அப்படின்னு சொன்னா இவன் சப்போர்ட் எடுக்கக்கூடிய ரேஞ்ச் வந்து எய்தர் ஆர் ஒன்னா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா மிட் பாயிண்ட், அப்படி இல்லைன்னா பிபி ரேஞ்சா கூட இருக்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல எங்க அவன் சப்போர்ட் எடுக்கிறான்னு பார்ப்போம். சப்போர்ட் எடுத்துட்டு அதிரி புதிரியா இபிஎஸ் கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது ஆர் ஃபோர் டச் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்மளுடைய பார்வை. ரியாலிட்டியில என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வாட்ச் பண்ணுவோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.